ஹாய் நண்பா, எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தேமுதிக கட்சி யாரு கூட கூட்டணி வைப்பாங்க, சோ கூட்டணிக்கான அறிவிப்பு எப்போது வெளியாகும் அப்படின்னு தான் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சோ இந்த நிலையில தற்பொழுது பிரேமலதா இவங்க சோ எப்போது கூட்டணிக்கான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்றத சோ அபிஷியலாக சொல்லியிருக்கிறாங்க. சோ எப்போது வரப்போகுது, யாரு கூட கூட்டணி வைக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற எல்லாத்தையும் வீடியோக்களை போய் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சோ தேமுதிக கட்சி யாரு கூட கூட்டணி வைக்க வேண்டும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தையும், அது மட்டும் இல்லாம வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க என்ன வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, மோஸ்ட்லி தொண்ணூறு பர்சன்டேஜ் கட்சிகள் கூட்டணியை உறுதி பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு சில கட்சிகள் மட்டும்தான் கூட்டணியை அறிவிக்காம இருக்கிறாங்க. அந்த ஒரு கட்சியில தேமுதிகவும் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. இந்த ஒரு நிலையில தேர்தலுக்கான வாக்காளர் இறுதி பட்டியல் வருகின்ற பிப்ரவரி பதினேழாம் தேதி வெளியாக போகுது. இந்த ஒரு காரணத்தினால பிரேமலதா இவங்க வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி பதினேழாம் தேதிக்கு மேல் கூட்டணிக்கான அறிவிப்பை வெளியிடுவோம் அப்படின்றத அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்கிறாங்க. சோ ஜனவரி ஒன்பதாம் தேதி அறிவிப்போம் அப்படின்னு சொன்னா பிரேமலதா அவர்கள் இதுவரையும் கூட்டணியை அறிவிக்காம இருக்கிறாங்க. சோ பிப்ரவரி பதினேழாம் தேதிக்கு பிறகு அறிவிப்போம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. தேர்தலுக்கு இன்னும் இரண்டு மாதங்கள் மட்டும்தான் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தேமுதிக வந்து பாத்தீங்கன்னா திமுக கட்சி கூட கூட்டணி வைக்க அதிகமான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனா திமுகவை விட அதிமுக அதிகமான இடங்கள் கொடுக்க அதிகமான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் இதற்கு முன்னாடி அதிமுக கூட்டணியில தான் தேமுதிக வந்து இருந்தது. இந்த ஒரு காரணத்தினால அதிமுகவை விட்டுட்டு தற்பொழுது திமுகவில் இணைய அதிகமான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. சோ யாரு கூட கூட்டணி வைக்க வேண்டும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சோ பிப்ரவரி பதினேழாம் தேதிக்கு பிறகு சோ யாருடன் கூட்டணி அப்படின்றது உறுதியாக தெரிஞ்சிடும். சோ நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்றீங்க? சோ உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.